بسم الله الرحمن الرحيم. الحمد لله حمدا كثيرا طيبا مباركا فيه كما يحب ربنا ويرضى. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய குர்ஆனில் குறிப்பிடுறான், வலா யஅதூனக பிமஸலின் இல்லா ஜிஅனாக பில் ஹக்கி வ அஹ்ஸன தஃப்சீரா. இந்த ஆயத்தை பொறுத்த வரைக்கும் உலமாக்கள் ஒரு மசாலாக்கு, முக்கியமான மசாலாக்கு ஆதாரம் எடுக்கிறாங்க. அதாவது அஹ்லுல் பிதா எந்தெந்த சுபத்துக்களை என்னென்ன விஷயங்களை புதுமையாக கொண்டு வராங்களோ எல்லாத்திற்குரிய ஜவாப் மறுப்பு குர்ஆன்லேயும் அல்லாஹுடைய தூதருடைய பேச்சு ஹதீஸ்கள்லையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இறக்கியிருக்கான், ஹுஜ்ஜத்தை இறக்கியிருக்கான். இப்போ அந்த ஹுஜ்ஜத்தை அவர்கள் மீது காயம் பண்ண வேண்டிய அவசியம் வந்து யாருக்கு இருக்குது? உலமாக்களுக்கு இருக்குது. அந்த அறிவை யார் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யாருக்கு கொடுத்துருக்கானோ அவர்களுக்கு இருக்குது. அல் உலமா அல் ரப்பானியூன் என்று சிஃபத் சொல்லப்படக்கூடிய அந்த உலமாக்களுக்கு இந்த பொறுப்பு இருக்குது. அதனால தான் உலமாக்கள் என்ன செய்கிறாங்க, இந்த மாதிரி பிதத்தான விஷயங்கள் உம்மத்தில் பரவும் போது அதற்குரிய தெளிவான மறுப்புகளை சிறந்த முறையில் கொடுக்குறாங்க, ஆதாரங்களை கொண்டு மறுப்பு தராங்க. இதில் வந்து உலமாக்கள் வந்து இனாயத்னா நிறைய பொறுப்பெடுத்து இந்த விஷயங்களை பண்ணுறாங்க. ருதூத் என்பது மறுப்புகள். இப்போ அந்த அடிப்படையில் இந்த மௌலிது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹுடைய தூதருடைய பிறந்த நாளை கொண்டாடுவது, அதுக்கு என்ன சொல்கிறோம்? இஹ்திஃபால், இஹ்திஃபால் பில் மௌலிதன் நபவி, இஹ்திஃபால் பில் மௌலுதின் நபவி. இஹ்திஃபால்னா கொண்டாடுறது. இது வந்து புதுமையாக உண்டாக்கப்பட்ட விடயம், நாங்கள் எல்லாம் அறிந்தது. உலமாக்கள் எப்படி மறுப்பு தராங்க, எந்த வகையில் அவங்களுடைய பேச்சை அமைச்சு கொள்கிறாங்கன்னு தான் இந்த தொடர் வகுப்புகளில் பார்க்க இருக்கோம் இன்ஷா அல்லாஹ். அஷேக் இப்னு பாஸ் ரஹமல்லா அவர்கள்ட்ட கேள்வி கேட்கப்பட்டுச்சு, மா ஹுக்மல் மௌலிதின் நபவி, மௌலிதின் நபவியினுடைய ஹுக்ம் என்ன? ஹுக்ம்னா ரசூல்லாவுடைய பிறந்த நாள் கொண்டாட்டம், அதனுடைய ஹுக்ம் என்னன்ட்டு கேட்கப்பட்டுச்சு. மௌலிதுனா ரசூல்லா பிறந்த காலம், ஜமான். வலத எலிது, வலத அதனுடைய ஃபேல் என்ன? வலத முதாரியில் எலிது, வலத எலிது மௌலித். மௌலித் என்பது இஸ்மு ஜமான், மதீனா 2ல் படிப்பீங்க இஸ்மு ஜமான். அப்போ ரசூல்லா பிறந்த அந்த நாளை வந்து அந்த நாள் தான் ரசூல்லா பிறந்தாங்கன்னு சொல்லிட்டு கொண்டாடக்கூடிய இந்த மூடர்களுக்குடைய மறுப்பு இது. இந்த ஃபத்வா வந்து இப்னு பாஸ் ரஹமல்லா அவங்களுடைய மஜ்மூல் ஃபத்தாவால் ரெண்டாவது முஜல்லதில் 353லேருந்து 356 பேஜ் நம்பர் வரைக்கும் இடம்பெற்றிருக்கு. அதில் ஜவாபில் ஷேக் குறிப்பிட்றாங்க, அம்மா மா யத்தல்லக் பில் இஹ்திஃபால் பி மௌலிதி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபகத் காமத் அல் அதில்லா ஷர்இய்யா அலா அன்னஹு லா யஜூஸ் அல் இஹ்திஃபால் பி மௌலிதி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த கொண்டாட்டம் பொறுத்த வரைக்கும், ரசூலுல்லாஹுடைய பிறந்த நாள் கொண்டாட்டம் பொறுத்த வரைக்கும் அதற்கு எதிராக ஆதாரங்கள் இருக்கு. அந்த கொண்டாட்டம் வந்து அனுமதிக்கப்பட்டது கிடையாது என்று சொல்லக்கூடிய ஆதாரங்கள் எங்களுடைய ஷரியத்தில் இருக்கின்றாங்க. ரசூலுல்லாஹுடைய பிறந்த நாளாக இருந்தாலும் சரி, வேறு எந்த நபருடைய பிறந்த நாளாக இருந்தாலும் சரி, அதை கொண்டாடுவது அனுமதிக்கப்பட்ட விடயம் கிடையாது என்றதற்கு எங்களுடைய ஷரியத்தில் ஆதாரம் இருக்கின்றாங்க. லியன்ன தாலிக மினல் பிதையில் முஹ்தஸா, ஏன்னா அது வந்து புதுமையாக உண்டாக்கப்பட்ட விடயம். லிகௌனி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லம் யஃபல்ஹு வலா அஹது மின் குலஃபாஇ ராஷிதீன், ஏன்னா அல்லாஹ்வுடைய தூதர் அவங்களுடைய பிறந்த நாளை கொண்டாடலை. அதற்கு பிறகு வந்த அல்லாஹ்வுடைய தூதர் வர்ணிச்ச குலஃபா ராஷிதீன் என்று அல் மஹதியின், நேர்வழியில் இருக்கக்கூடிய குலஃபாக்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் வர்ணிச்ச அந்த 4 ஹலீஃபாக்களும் ரசூலுல்லாஹ்வுடைய பிறந்த நாளை கொண்டாடலன்றான். அவ அஸ்ஹாபுஹு ரிஸ்வானுல்லாஹி அலைஹிம் அஜ்மஈன், அதே போல் அல்லது வேறு எந்த சஹாபியும் சஹாபாக்களும் இந்த ஹலீஃபாக்கள் இல்லாத வேறு எந்த சஹாபாக்களும் ரசூலுல்லாஹ்வுடைய பிறந்த நாளை கொண்டாடல. வலம் யஃஅல்ஹு ஐதன் அத்தாபியூன் லஹும் பிஹ்சான் ஃபில் குரூனில் முஃபத்தலா, அதே போல் இந்த சஹாபாக்கள் நல்ல முறையில் பின்பற்றி வாழ்ந்த அந்த அல் குரூன் அல் முஃபத்தலா என்று சொல்லப்படக்கூடிய தாபியூன், அத்பவு தாபியூன், அத்பவு தாபியின் இவங்களும் ரசூலுல்லாஹ்வுடைய பிறந்த நாளை கொண்டாடல. அல் குரூன் அல் முஃபத்தலான்னா யாரு? சிறப்பிற்குரிய நூற்றாண்டு சேர்ந்தவங்க. ஹைருன் நாசி கர்னி கர்னி சும்மல்லதீன் யலூனஹும் சும்மல்லதீன் யலூனஹும். இந்த ஹதீஸ்க்கு என்ன தஃப்சீரு, என்ன தர்ஜுமா? ஹைருன் நாசி கர்னி,
மக்களிலேயே சிறந்த என்னுடைய மக்கள், பிறகு அதுக்கு அடுத்த மக்கள், அதுக்கு அடுத்து பின் வரக்கூடிய மக்கள்,
என்னது மக்கள்லே
மக்களிலேயே சிறந்தவர்கள் கருணை என்னுடைய நூற்றாண்டை சார்ந்த.
என்னுடைய நூற்றாண்டை சார்ந்தவர்கள், என்னுடைய நூற்றாண்டு. இந்த ஹதீஸ்க்கு சரியான தர்ஜுமா அது மக்கள்லே சிறந்தவர்கள். நூற்றாண்டுகளே சிறந்த நூற்றாண்டு என்பது அந்த ஹதீஸினுடைய சரியான தர்ஜுமா கிடையாது. மாறாக ஹைருன் நாசி கர்னி, மனிதர்களே சிறந்தவர்கள். நபிமார்களுக்கு பிறகு மனிதர்களே சிறந்தவர்கள் யாரு? அல்லாஹுடைய தூதருடைய சஹாபாக்கள். ஹைருன் நாசி கர்னி தும்மல்லதீன் யலூனஹும் தும்மல்லதீன் யலூனஹும். அதனால தான் அல் குரூன் அல் முஃபத்தலான்றான். வஹும் அலமுன் நாஸ் பிஸ் சுன்னா, அவர்கள்தான் ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னத்தை பற்றி மனிதர்களே அதிகமாக தெரிந்தவர்கள், அதிகமான அறிவு பெற்றவர்கள். யார்? சஹாபாக்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள். அல் குரூன் அல் முஃபத்தலா அக்மல் ஹுப்பன் லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதே போல் ரசூலுல்லாஹ்வை அதிகமாக நேசித்த நபர்களும் இந்த 3 நூற்றாண்டுகளை சேர்ந்தவர்கள். முதல் அல்லாஹுடைய தூதருடைய சஹாபாக்கள், பிறகு தாபியன்கள், தபா தாபியன்கள். சலஃபுகளுடைய கவுலை நாங்கள் பார்க்க முடியுது. எந்த ஒரு நபரையும் எந்த ஒரு அவர்களுடைய சஹாபாக்கள் தோழர்கள் இந்த அளவுக்கு நேசிச்சது கிடையாது. சஹாபாக்கள் அல்லாஹுடைய தூதரை நேசிச்சது போல அந்த அளவுக்கு ரசூலுல்லாவை சஹாபாக்கள்
முழுமையான
அந்த அளவுக்கு நேசிச்சது கிடையாதுன்றான். எந்த ஒரு நபரையும் அவரை பின்பற்றக்கூடிய அவர்களுடைய தோழர்கள் சஹாபாக்கள் அந்த அளவுக்கு நேசிச்சது கிடையாது. எந்த அளவுக்கு ரசூல்லா வந்து சஹாபாக்கள் நேசிச்சாங்களோ அதற்கு ஒப்பு கிடையாது. அதனால தான் அக்மல் ஹுப்பன் லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஹரசு அலா முதாபஅத்தி ஷராஇஹி மிம்மன் பஅதஹும். அதே போல ரசூலுல்லாஹ்வுடைய ஷரியத்தை சுன்னத்தை பின்பற்ற விடயத்தில் மிகவும் ஆர்வம் கொண்டவர்கள் இவர்கள் தான் அவர்களுக்கு பின்னாடி வந்தவர்களை விட. மிம்மன் பஅதஹும், மிம்மன் என்பது பஅதஹும், அஹரஸ் என்பது இஸ்மு தஃதீல். இவர்கள் தான் அதிகமான ஆர்வம் கொண்டவர்கள். யார்? சஹாபாக்கள், தாபீன்கள், அத்பு தாபீன். அல் குரூன் அல் முஃபத்தலா. வக்கத் சபத் அன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னஹு கால், ஹதீஸ்களில் சிறப்பெற்றிருக்கு, சாபித்தான ஹதீஸ்கள் வந்திருக்கு. மன் அஹதஸ ஃபி அம்ரினா ஹாதா மா லைஸ மின்ஹு ஃபஹுவ ரத்துன். எங்களுடைய தீன்ல அம்ரினான்னு என்ன அர்த்தம் இங்க? ஃபி தீனினா, எங்களுடைய தீன்ல புதுமையான விஷயங்களை யார் உண்டாக்குறாங்களோ, அதில் இல்லாத புதுமையான விஷயங்களை யார் இஹ்தாஸ் பண்ணுறாங்களோ, கொண்டு வராங்களோ புதுமையாக, ஃபஹுவ ரத்துன், அது வந்து ஏற்றுக்கொள்ளப்படாது. ரத்துன்னா என்ன அர்த்தம்? ஐ மர்தூதுன் அலைஹி, அவரின் பக்கமே திருப்பி வீசப்படும். அது வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கபூல் செய்ய மாட்டான். வகால ஃபி ஹதீஸ் ஆஹர், இது யாருடைய ரிவாயத்து, யார் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் இது? நான் இப்போ வாசிச்சது ஹதீஸ் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா.
ஆயிஷா.
அதே போல் வேறு ஹதீஸ்லேயும் வந்திருக்கு, அலைக்கும் பி சுன்னதி வ சுன்னத்தில் குலஃபாஇ ராஷிதீன் அல் மஹ்தியீன் மின் பஅதி தமஸ்ஸகு பிஹா அத்து அலைஹா பின் நவாஜித். அலைக்கும் பி சுன்னதி, என்னுடைய சுன்னத்தை பின்பற்றுறது உங்கள் மீது வாஜிப்ன்றாங்க ரசூலுல்லாஹ். சுன்னத்தில் குலஃபாஇ ராஷிதீன் அல் மஹ்தியீன், அதே போல் 4 ஹலீஃபாக்களுடைய சுன்னத்தை, நேர்வழியில் இருந்த 4 ஹலீஃபாக்களுடைய சுன்னத்தை பின்பற்றுறதும் உங்கள் மீது வாஜிப்ன்றான். மின் பஅதி தமஸ்ஸகு பிஹா, அதை நீங்கள் பற்றி பிடிச்சு கொள்ளுங்க. அத்து அலைஹா பின் நவாஜித், உங்களுடைய கடவாய் பற்கள்ல அதை பிடித்து கொள்ளுங்கன்றான், பற்றி பிடித்து கொள்ளுங்கன்றான். ஈயாக்கும் வையாக்கும் முஹ்தஸாத்தில் உமூர், அதே போல் புதுமையாக உண்டாக்கப்பட்ட விடயங்களை கொண்டு நான் உங்களை எச்சரிக்கை செய்கிறேன்றான். ஈயாக்கும்னு என்ன அர்த்தம் இங்கே?
ஈயாக்கும் ஹத்திருக்கும், ஹத்திருக்கும்னா அவங்களை எச்சரிக்கை செய்கிறன்றார். ஈயாக்கும் முஹத்தசாத்தில் உமூர் ஃபஇன்ன குல்ல முஹத்தசத்தின் பிதா, ஏன்னா ஒவ்வொரு புதுமையான விஷயங்களும் பிதத், வகுல்ல பிதஅத்தின் ضலாலா, ஒவ்வொரு பிதத்துகளும் வழிகேடுகள். ஃபி ஹாதைனில் ஹதீஸைன் தஹதீர் ஷதீத் மின் இஹ்தாஸில் பிதஐ வல் அமல் பிஹா. ரெண்டு ஹதீஸ்கள்லையும் என்ன இடம்பெற்றிருக்கின்றாங்க? புதுமையாக உண்டாக்கப்படுற விஷயங்களை குறித்த எச்சரிக்கை இருக்குது, கடுமையான எச்சரிக்கை இருக்குது. அதே போல் அந்த எஹ்தாஸ்களை புதுமையான விஷயங்களை கொண்டு அமல் செய்கிறது எதிராகவும் எச்சரிக்கை இருக்கின்றாங்க. وقد قال سبحانه في كتابه المبين وما آتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا. அல்லாஹ் தன்னுடைய குர்ஆனில் குறிப்பிடுறான், அல்லாஹ் உங்களுடைய இந்த தூதர் உங்களுக்கு எந்த விஷயங்களை கொடுக்குறாங்களோ அதை பெற்றுக்கொள்ளுங்க, எதை விட்டு உங்களை தடுக்கிறாங்களோ அதை விட்டும் விலகி விடுங்க, அந்த விஷயத்தை வந்து விட்டு விடுங்கன்றான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. ஃபன்தஹு ஹதீஸில் எப்படி வருது இந்த லஃப்ஸு? இதே போல் அர்த்தத்தில் வமா நஹைத்துக்கும் அன்ஹு ஃபஜ்தனிபூஹு, வமா நஹைத்துக்கும் அன்ஹு ஃபஜ்தனிபூஹு, நான் உங்களை எந்த விஷயத்தை விட்டு தடுத்தேனோ அந்த விஷயத்தை விட்டு வெகு தூரம் இருங்கன்றாங்க. ஃபஜ்தனிபூஹுன்ற வருது. وقال عز وجل فليحذر الذين يخالفون عن أمره أن تصيبهم فتنة أو يصيبهم عذاب أليم. அல்லாஹ்வுடைய தூதருடைய கட்டளைக்கு யார் மாறு செய்கிறாங்களோ அவங்க எச்சரிக்கையாக இருந்து கொள்ளட்டும்ன்றான். அல்லாஹ் கொடுக்கக்கூடிய எச்சரிக்கை ஒன்று, அவங்களுக்கு துனியாவில் ஃபித்னா வரும், அல்லது ஃபித்னா அவர்களை சூழ்ந்து கொள்ளும். அந்த நபர் வந்து ஃபித்னாவில் விழுந்துடுவார், ஃபித்னா ஷிர்கில் விழுந்துடுவார். அந்த துசீபஹும் ஃபித்னத்துன் அவ யுசீபஹும் அதாபுன் அலீம், அல்லது அந்த நபருக்கு மிக வலி தரக்கூடிய வேதனை தீண்டு கொள்ளும். அல்லாஹ் தரக்கூடிய எச்சரிக்கை ஃபல்யஹ்தரில் லதீன யுகாலிஃபூன அன் அம்ரிஹி. وقال تعالى السابقون الأولون من المهاجرين والأنصار والذين اتبعوهم بإحسان رضي الله عنهم ورضوا عنه وأعد لهم جنات تجري تحتها الأنهار خالدين فيها أبدا ذلك الفوز العظيم. அதே போல் இந்த ஆயத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சாபிகூன் அல் அவ்வலூனை பற்றி குறிப்பிடுற. யார் இந்த நபர்கள்? சாபிகூன் அல் அவ்வலூன் முஹாஜிர்களையும் அன்சாரிகளையும் முந்தி கொண்ட நபர்களை பற்றி எல்லாம் பேசுகிறோம். அவர்களும் அவர்களை நல்ல முறையில் யார் பின்பற்றுறாங்களோ அவர்களையும் அல்லாஹ் பொருந்தி கொண்டான்.
அந்த நபர்களும் வரது அன், அவர்களும் அல்லாஹ்வை பொருந்தி கொண்டாங்க. அத்தலஹும் ஜன்னாத், அவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொர்க்க சோலைகளை தயார் செய்து வச்சிருக்கான். அத்தலஹும் ஜன்னாத்தின் தஜ்ரி தஹ்தல் அன்ஹார் ஹாலிதீன ஃபீஹா அபதா, அந்த சொர்க்க சோலைகளில் அவர்கள் என்றென்றும் தங்கியிருப்பாங்க. தாலிக்கல் ஃபௌசுல் அதீம், அதுதான் மகத்தான வெற்றி என்பதாக இந்த ஆயத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குறிப்பிட்றான். இப்போ அந்த அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற்ற அந்த நபர்கள் முஹாஜிர்கள், அன்சார்கள், அவர்களை நல்ல முறையில் பின்பற்றின சஹாபாக்கள், தாபியின், தபா தாபியின், அவர்கள் யாருமே இந்த மௌலிது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரசூலுல்லாஹ்வுடைய பிறந்த நாளை கொண்டாடல. அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற்ற நபர்கள். அதே போல் அல்லாஹ் அவர்களும் அல்லாஹ்வை பொருந்தி கொண்டார்கள், அல்லாஹ்வும் அவர்களை பொருந்தி கொண்டான். அந்த அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற்ற நபர்களே அல் குரூன் அல் முஃபத்தலா, அவர்களே என்ன செய்யலை, ரசூலுல்லாஹ்வுடைய பிறந்த நாளை கொண்டாடலை. வதம்ம சுப்ஹானஹு மன் ஷரஅ ஃபி தீனில்லாஹி மா லம் யஅதன் பிஹி. அதே போல் அல்லாஹ் அனுமதிக்காத விஷயத்த தன்னுடைய தீனில் யார் கொண்டு வராங்களோ, ஷரியத்தா ஒரு விடயமாக கொண்டு வராங்களோ அவர்களை வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இழிவுபடுத்தியிருக்கான். இப்போ கால அம் லஹும் ஷுரகாஉ ஷரஅு லஹும் மினத்தீன் மா லம் யஅதம் பிஹி அல்லாஹ், அவர்களுக்கு ஷுரக்காக்கள் இருக்காங்கன்னு அல்லாஹ் கேள்வி எழுப்புறான். ஷரஅு லஹும் மினத்தீன், தீனில் அவர்களுக்கு ஷரியத்தை வந்து வரைஞ்சவர்கள், புதுமையான விஷயங்களை கொண்டு வந்தவங்க, ஷரியத்தாக கொண்டு வந்தவர்கள் அவர்களுக்கு இருக்காங்கன்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கேள்வி எழுப்புறான். இந்த ஆயத்தில் வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன பண்ணியிருக்கான், இழிவுபடுத்தியிருக்கான், இழிவாக்கியிருக்கான். யார் அப்படி அல்லாஹ் கொண்டு ஆக்காத விஷயங்களை ஷரியத்தை ஆக்குறாங்களோ அவர்கள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இழிவாக்கியிருக்கான். ஃபலாயாத் ஃபி ஹாதல் மஅனா கதீரா வஹதாஸ் மித்ல ஹாதல் மவாலித் யுஃஹம் மின்ஹு. இந்த இஹ்தாஸ் புதுமையான உண்டாக்கப்படுற விடயங்களை கொண்டு நாங்கள் என்ன அறிஞ்சு கொள்கிறோன்னா, அதுலேருந்து என்ன புரியுதுன்னா, அன்னல்லாஹ் சுப்ஹானஹு லம் யுக்மில் அத்தீன் லிஹாதில் உம்மா, அல்லாஹ் தன்னுடைய உம்மத்திற்கு இந்த தீனை வந்து முழுமையாக்கல. அதே போல் ரசுல்லா வந்து இந்த உம்மத்திற்கு தன்னுடைய வஹியை முழுமையாக எத்தி வைக்கலன்றது தான் இந்த விஷயத்தை கொண்டு புரிஞ்சு கொள்கிறோம். அதனால தான் இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி சொல்கிறாங்க, மன் பதா ஃபில் இஸ்லாமி பித்அத்தன் வரஆஹா ஹஸனத்தன் ஃபகத் ஸஅம அன்ன முஹம்மதன் கான ரிசாலத்தஹ் لأن الله يقول اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورضيت لكم الإسلام دينا فما لم يكن يومئذ دينا فلم يكن اليوم دينا. அது இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அவங்களுடைய கவுல். இதில் என்ன குறிப்பிடுறாங்க, மன் பதா ஃபில் இஸ்லாமி பித்அத்தன், யார் தீனில் வந்து புதுமையான விஷயத்தை உண்டாக்கி அதை நல்ல விடயமாக கருதுறாங்களோ, ஃபக்கத் ஸஅம அன்ன முஹம்மதன் கான ரிசாலத்தஹ், அல்லாஹ்வுடைய தூதர் தன்னுடைய வஹியை வந்து முழுமையாக எத்தி வைக்கலன்ட்டு அவர் கருதுறார். ஏன்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன குறிப்பிடுறான் இந்த ஆயத்தில், அல்யோம அந்த ஆயத்துக்கு என்ன தர்ஜுமா? அல்யோம் அக்மல்து லக்கும் தீனக்கும், உங்களுடைய தீனை இன்றைய நாள் நான் பூர்த்தி ஆக்கிட்டேன்.
பூர்த்தி.
அத்மம் தலைக்கும் நிஅமத்தி, உங்களுடைய நிஅமத்துகளை நான் பரிபூர்ண ஆக்கிட்டேன். இந்த ஆயத்து தலீல் வைக்கிறாங்க. இதற்கப்புறம் விதத்தான விண்டாக்கப்படுற விடயங்கள் எல்லாம் ஏற்றுக்கொள்ளப்படாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய தீனை பூர்த்தி ஆக்கிட்டான். அதற்கப்புறம் அந்த தீனில் சேர்க்கப்படுறதுக்கு எந்த விஷயங்களும் கிடையாது. அதே போல் அல்லாஹ்வுடைய தூதரும் தன்னுடைய ரிசாலத்தை முழுமையாக எத்தி வச்சுட்டாங்க. யா அய்யுஹர் ரசூல் பல்லிக் மா உன்சில இலைக் மின் ரப்பிக் ஃபைல்லம் தஃஅல் ஃபமா பல்லக்த ரிசாலத். அல்லாஹ்வுடைய தூதருக்கு நபி அல்லாஹ் வந்து கட்டளையிட்டான், பல்லிக் மா உன்சில இலைக் மின் ரப்பிக், உன்னுடைய ரப்பிலிருந்து இறக்கப்பட்ட அந்த வஹியை நீங்கள் தப்லீக் செய்யுங்கன்ட்டு, எத்தி வைங்கன்ட்டு. நீங்கள் அப்படி செய்யாட்டி ஃபமா பல்லக்த ரிசாலத்தை, நீங்கள் ரிசாலத்தை வந்து சரியான முறையில் எத்தி வைக்கலன்றான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. இந்த ஆயத்தை ஆதாரம் வைக்கிறாங்களா மக்கள், இஸ்லாம் வந்து மிகப்பெரிய நிஅமத் என்று சொல்கிறதுக்கும் இந்த ஆயத்து வந்து ஆதாரம் வைக்கிறாங்க. அல்யோம் அக்மல் துலக்கும் தீனுக்கும் அத்மம் தலைக்கும் நிஅமத். இஸ்லாம் பற்றி எல்லாம் பேசுகிறான், பின்னாடி என்ன சொல்கிறான்? அத்மம் தலைக்கும் நிஅமத்தி, உங்களுடைய நிஅமத்துகளையும் நான் பூர்த்தி ஆக்கிட்டேன்றான். இஸ்லாம் வந்து மிகப்பெரிய நிஅம என்பதற்கு இந்த ஆயத்தும் ஆதாரம். அதற்கு நாங்கள் நல்ல முறையில் ஷுக்குர் செய்யணும். எங்களை பிதத்திலிருந்து, மஹதஸ்லேருந்து, ஜலாலத்திலிருந்து பாதுகாத்ததற்கு, குஃபர்லேருந்து, நிஃபாக்லேருந்து, ஷிர்க்லேருந்து பாதுகாத்ததற்கு நாங்கள் அல்லாஹ்க்கு நிறையா நன்றி செலுத்தணும். நன்றி செலுத்தக்கூடியவர்களாக இருக்கணும். அல்லாஹ்வுடைய தூதர் கூறக்கூடிய கௌல மக்காலத்தை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க? அஃபலா யகூனு அப்தன் ஷக்கூரா, நான் அல்லாஹ்க்கு மிக நன்றியுள்ள அடியானாக இருக்க வேண்டாமான். இப்போ அந்த நன்றி செலுத்தக்கூடிய விஷயங்கள்லேயே நாங்கள் முதன்மையாக எதற்கு நன்றி செலுத்தணும்? இது போன்ற நிஅமத்களுக்கு, இஸ்லாம், ஹிதாயத், மன்ஹஜ், இதற்கு நாங்கள் அதில் அல்லாஹ்க்கு அதிகமாக நன்றி செலுத்தணும். வலம் யுபல்லிகல் உம்ம மா யம்பகி அன் தஅமல் பிஹி ஹத்தா ஜா ஹவுலாயில் முத்தஅখিரூன் வஹதசு ஃபீ ஷரஇல்லாஹி மா லம் யஅதன் பிஹி ஸாஇமீன அன்ன தாலிக மிம்மா யுகர்ரிபுஹும் இலல்லாஹ். ரசூலுல்லாஹ் வந்து தன்னுடைய ரிசாலத்தை முழுமையாக எத்தி வைக்கல, பின்னாடி இவர்கள் தான் வந்து இந்த தீனை வந்து முழுமைப்படுத்தினது போல இவர்கள் செய்யக்கூடிய செயல். அதே போல் இந்த விஷயம் தங்களை வந்து அல்லாஹ்வின் பக்கம் நெருக்கி வைக்கணுன்ற அந்த எண்ணத்தில் இவர்கள் இந்த மௌலூதுகளை கொண்டாடுறாங்க. வஹாதா பிலா ஷக் ஃபீஹி ஹத்தருன் அதீம், இதில் வந்து மிக மிக பயங்கரமான அபாயம் இருக்குன்றாங்க. அதே போல் திராத் அல்லாஹி சுப்ஹானஹு வ தஆலா, அதே போல் அல்லாஹ்வின் மீது அல்லாஹ்வுடைய தூதரின் மீதும் வரம்பு மீறக்கூடிய செயல் இது. லிஅன்ன அல்லாஹ் சுப்ஹானஹு கத் அக்மல லிஇபாதிஹி அத்தீன் வ அத்தம்ம அலைஹிம் அன்னிஅமா, அந்த ஆயத்தில் வருவது போல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கத் பல்லகல் பலாகல் முபீன், அதே போல் ரசூலுல்லாஹ் வந்து தன்னுடைய ரிசாலத்தை தெளிவான முறையில் ஏற்றி வச்சுட்டாங்க. வலோ கேன் அல் இஹ்திஃபால் பி மவாலித் மின் அத்தீன் அல்லதி அர்தாஹு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா லபையனஹு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த மௌலித் என்பது தீனில் உட்பட்ட விஷயமாக இருந்தால், அது அல்லாஹ் பொருந்தி கொள்கிற ஒரு இபாதத்தாக இருந்தால் ரசூலுல்லாஹ் வந்து கண்டிப்பாக அதை மக்களுக்கு விளக்கியிருப்பாங்க. இது வந்து இபாதத், இதை வந்து நீங்கள் அமல் செய்யுங்க, என்னுடைய மௌலிதை கொண்டாடுங்கன்ட்டு உம்மத்திற்கு தெளிவான முறையில் விளக்கியிருப்பாங்க. இருந்திருந்தா அலும்மா அவ் ஃபஅலஹு ஃபி ஹயாத்திஹி அவ் ஃபஅலஹு அஸ்ஹாபுஹு, அல்லது தன்னுடைய வாழ்க்கையில் அதை அமல்படுத்தியிருப்பாங்க, அல்லது ரசூலுல்லாஹ்வுடைய சஹாபாக்களால் அமல்படுத்தியிருப்பாங்க. ஃபலம்மா லம் யக ஷைஉன் மின் தாலிக அலிம அன்னஹு லைஸ மினல் இஸ்லாம். அப்படி எந்த விஷயமும் நிகழாத பொறுத்துல நாங்கள் என்ன அறிஞ்சு கொள்கிறோம், இது வந்து இஸ்லாமில் உட்பட்ட விஷயம் இல்லைன்றதை அறிஞ்சு கொள்கிறோன்றான். பல் ஹுவ மினல் முஹ்தஸாத் அல்லதி ஹத்தர மின்ஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தஹு. மாறாக இது வந்து புதுமையாக உண்டாக்கப்பட்ட விஷயம். ரசூலுல்லாஹ் வந்து எந்த விஷயங்களை கொண்டு எச்சரிக்கை செஞ்சாங்க தன்னுடைய உம்மத்தை, அந்த புதுமையாக உண்டாக்கப்பட்ட விடயத்தில் ஒன்றா ஷேக் இப்னு பாஸ் ரஹ்மத்துல்லாஹி இங்கே குறிப்பிட்டான். கமா தகத்தம தாலிக ஃபில் ஹதீஸைன் அஸ்ஸாபிகின், முன்னாடி குறிப்பிடப்பட்ட ரெண்டு ஹதீஸில் வந்தது போல. ரெண்டு ஹதீஸ்கள் என்ன? மேல் சொல்லப்பட்ட ரெண்டு ஹதீஸ்கள்.
قول ردنا من عمل
மன் அமில, இங்கே என்ன ரிவாயத் கொண்டு வராங்க? மன் அஹ்தஸ என்ற, மன் அஹ்தஸ ஃபீ அம்ரினா ஹதா மா லைஸ மின்ஹு ஃபஹுவ ரத்துன்.
من أحدث أمرنا أمرنا هذا رد
ரெண்டாவது ஹதீஸ் என்ன? ரெண்டாவது ஹதீஸ் என்ன?
عليكم بسنتها
அலைக்கும் பிசுன்னதி என்ற அல் ஹதீஸ், இந்த ஹதீஸ்.
سنة الخلفاء الراشدين.
وفي معناهما أحاديث أخرى مثل قوله صلى الله عليه وسلم في خطبة الجمعة. அதே போல் இந்த இதே அர்த்தத்தில் வேறு ஹதீஸ்களும் வந்திருக்கு. அம்மா பாத் ஃபைன்ன ஹைர் அல் ஹதீஸ் ஹுத்பத்துல் ஜும்ஆ, அல்லாஹ்வுடைய தூதருடைய பேச்சு எப்படி வருது? அம்மா பாத் ஃபைன்ன ஹைர் அல் ஹதீஸ் கிதாபுல்லா, பேச்சுகளிலே சிறந்த பேச்சு யாருடைய பேச்சு? அல்லாஹ்வுடைய பேச்சு. ஹைர் அல் ஹதி ஹதியு முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், வழிகாட்டல்களிலே சிறந்த வழிகாட்டுதல் அல்லாஹ்வுடைய தூதருடைய வழிகாட்டுதல். ஷர்ரல் உமூரி முஹ்தசாத்துஹா, காரியங்களிலே மிக மோசமானது. ஷர்ரல் உமூரி அது எப்படி வாசிக்கணும்? ஷர்ரல் உமூர், ஷர்ன்றது இஸ்மு தஃதீல், அஷர், அஷர் தான் அதனுடைய அசல். அதனுடைய சீகத்தை மாற்றினால தான் அது என்னவாயிருக்கு? தன்வீன் எடுக்கு. இஸ்மு தஃதீல் அசல் என்ன எடுக்காது? தன்வீன் எடுக்காது. அதே போல தான் ஹைர், ஹைர்னுடைய அசல் என்ன? அஹ்யர், அஹ்யர். இப்போ ஷர்ருல் உமூரி, இப்போ இந்த பகுதிக்கு என்ன அர்த்தம்? காரியங்கள்லேயே மிக மோசமானது ஷர்ருல் உமூரி மஹ்தசாத்துஹா. மஹ்தசாத்துஹாக்கு என்ன யாராபு? ஷர்ருல் உமூரி மஹ்தசாத்துஹா,
மஃபூல்
மஹ்தசாத்துஹா ஹபர். ஷர் வந்து முப்ததா, அல் உமூர் முதாஃபிலை, மஹ்தசாத்துஹா மஹ்தசாத்து ஹபர், வஹுவ முதாஃப், ஹா வந்து முதாஃபிலை.
மஸ்தர்
வகுல்ல பித்அத்தின் ضலாலா, ஒவ்வொரு பிதத்துக்களும் வழிகேடு. இந்த ஹதீஸ உலமாக்கள் ஷேக் இப்னு உஸைமீன்லாம் ஆதாரம் வைக்கிறாங்க. பிதத்தை வந்து ரெண்டாக பிரிக்கக்கூடாது, நல்ல பிதத் கெட்ட பிதத் என்ற தக்சீம் வந்து கிடையாது, தக்சீம் கிடையாது.
பிரிக்கிறான். பிதா ஹசனா பிதா சய்யிஆ.
பிதத் எல்லாமே வழிகேடுகள் தான். அதில் அந்த தக்சீம் என்பது கிடையாது. சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.